இரும்பு உருக்குன ஒரு ஆலையில் தான் நம்ம இப்போ இருக்கோம்.
அந்த இரும்பு உருக்கி அதை ஊற்றி அது வந்து அப்படியே வேஸ்ட் ஆச்சு. இது வந்து
உருக்கும் போது அந்த கழிவுகள், வெளிப்புற கழிவுகள் வந்து நம்மளால் நிறையா பார்க்க.
வணக்கம் சொந்தங்களே, நாம் இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க ஒரு இடைக்கால இரும்பு உருக்கு ஆலையில் தான் இருக்கோம். இதே இடைக்காலம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு அங்கே கிடைக்கக்கூடிய அந்த பானை ஓடுகளை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இடைக்காலத்துலலாம் இரும்பு உருக்கணுமா அப்படின்னா இல்லை, தமிழர்கள் தான் உலகத்திலேயே இரும்பு உருக்குனதில் ரொம்ப முன்னாடி இருந்தவங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூறு வருடங்கள் முன்னாடியே தமிழர்களுக்கும் இரும்புக்கும் தொடர்பான அந்த பந்தம் வந்து தொடங்கிருச்சு அப்படிங்கிறத சமீபத்தில் நம்ம சிவகளையில் கொடுத்த டேட்டிங் மூலமாக நமக்கு தெரிய வருது. அதையும் அதுக்கப்புறம் இந்த இரும்பு உருக்குற ப்ராசஸ் இது எல்லாத்தையும் பற்றி நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க போரம், அந்த போரத்துக்கு பக்கத்தில் இருக்க இடைக்காலத்தில் இரும்பு உருக்குன ஒரு ஆலையில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த இரும்பு உருக்கும் போது அந்த கழிவுகள், வெளிப்புற கழிவுகள் வந்து நம்மளால் நிறையா பார்க்க முடியுது. இந்த இடம்னு இல்லை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீங்கள் நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி இரும்பு உருக்கு ஆலைகள் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா இந்த இரும்பு உருக்குறதுக்கு வந்து இந்த செம்புறங்கற்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த லேட்ரைட் ஸ்டோன் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த லேட்ரைட் கல்லில் வந்து ஜியோடைட் அண்ட் ஹெமடைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டு விதமான இரும்பு மூலக்கூறுகள் வந்து நிறையா இருக்குது. அது வந்து இந்த குளிர் காற்றுக்கு, ஈரமான காற்று அது மேலே அடிக்கும் போது ஆக்சிடைஸ்ட் ஆகி அது வந்து அந்த கல்லே வந்து ஒரு மாதிரி துருப்பிடிச்ச கலரில் வந்து மாறிடும். அந்த கல் வந்து அந்த செம்புறாங்கல் வந்து இந்த பகுதிகளில் புதுக்கோட்டை பகுதியில் வந்து நிறைய இடத்துல கிடைக்குது. அப்படிங்கிறதுனால அதில் இருந்து இரும்பு அந்த மூலக்கூறுகளை பிரித்து அதை வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்ப கொதிநிலையில் வந்து அதை வந்து ஹீட் பண்ணும்போது அந்த அயன், அந்த இரும்பு குழம்பு வந்து நமக்கு கிடைக்குது. அதை வந்து அச்சில் வார்த்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவையான பொருட்களாக வந்து தேவையான வடிவங்களை கருவிகளாவோ இல்லை மற்ற வேறு எதுவும் உபகரணங்களாவோ அவங்க வந்து செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம இருக்கிறது வந்து அந்த இரும்பு உருக்குன ஒரு ஆலையில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த உருக்கும் போது ஏற்பட்ட அந்த வேஸ்ட் வந்து நம்மளால் நிறைய இடத்துல இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே இரும்புக்கும் தமிழர்களுக்குமான தொடர்பு வந்து இப்போ ஆரம்பித்ததில்லை, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நமக்கு ரீசெண்டாக கிடைக்கக்கூடிய கார்பன் டேட்டிங் மூலமாக நமக்கு தெரிய வருது. சிவகலை அகழாய்வில் முதுமக்கள் தாலிகள்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த மாதிரிகளை சோதனை பண்ணதில் தமிழர்கள் வந்து உலகத்திலேயே இரும்பை வந்து முதல் முதல்ல பயன்படுத்தினவங்க வந்து தமிழர்கள் தான் அப்படிங்கிறது வந்து நிரூபணமாயிருக்கு. அதனால் இந்த மாதிரி இரும்பு உருக்காலைகள் வந்து நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை. தமிழரோட வாழ்வியலில் வந்து இரும்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அங்கமாகவே பயன்பட்டு வந்திருக்கு. அதாவது பெருங்கற்காலம், அந்த புதிய கற்காலம் காலத்திலேயே வந்து நம்ம வந்து இரும்பை வந்து உருக்கி அதுலேருந்து அந்த நமக்கு தேவையான ஆயுதங்களை, நமக்கு தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் செஞ்சு நம்ம வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
அதுவே வந்து ஒரு ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயமா நம்மலாம் பார்க்க வேண்டிய ஒன்றா இருக்குது. அது எப்படி புதிய கற்காலம் இருக்கும்போது இரும்பு காலம் வரும் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம தமிழ்நாடு நிலவியல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இடத்துக்கு இடம் பண்பாடு மாறுபடுது. தாமிரபரணி ஆற்றங்கரையில் வந்து இரும்பு காலம் இருக்கும்போது, அதே நொய்யல் ஆற்றங்கரையில் கோயம்புத்தூர் சைடு வந்து புதிய கற்காலம் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரியான கால நிலைகள் வந்து மாறுபட்டு வருது. ரெண்டாவது, நமக்கு இந்த டேட்டிங் மெத்தடில் அவங்க வந்து கரியை மட்டும் டேட் பண்ணல, அந்த தாலிக்குள்ளே இருந்த பானை ஓடுகளையும் ஓஎஸ்எல் டெக்னாலஜி மூலமாக அவங்க வந்து டேட்டிங் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அதுக்குள்ளே இருந்த தானியங்களையும் டேட்டிங் பண்ணி தான் இந்த டேட்டிங்கை வந்து அவங்க வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது சாம்பிள் எடுக்கப்பட்டு அது இந்தியாவில் மூணு லேபுக்கும் அமெரிக்காவில் இருக்கிற ஃப்ளோரிடாவுக்கு ஒரு லேபுக்கும் அனுப்பப்பட்டு தான் இந்த ரிசல்ட் வந்து நமக்கு அது மூலமாக கிடச்சிருக்கு.
இந்த இதெல்லாமே வந்து அந்த குரூசிபிள் தான். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பானை உள்ளே வந்து அந்த இரும்பு உருக்கி அதை ஊற்றி அது வந்து அப்படியே வேஸ்ட் ஆயிடுச்சு. இது வந்து பயன்படுத்தப்படாமல் அப்படியே வந்து வேஸ்ட் ஆனது. அதுதான் அது அந்த குரூசிபிள். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இதில் வந்து அந்த பானை வந்து உடஞ்சிருச்சு, ஆனால் அந்த இரும்பு வந்து அப்படியே இருக்குது. இந்த மாதிரி இந்த குரூசிபிள் வந்து இந்த இடத்துல நம்மளால் நிறையா பார்க்க முடியும். இந்த இடத்துலயே தரையில் பார்த்தோம்னா நம்மளால் நிறைய இந்த பானை ஓடுகள், சின்ன சின்ன பானை ஓடுகள் வந்து நம்மளால் பார்க்க முடியும்.